ஃப்ரெண்ட்ஷிப் இங்கே தான் நிறைய பேருக்கு பிரச்சனை உலகத்தின் ஸ்னேகம் தள்ளிடவேன்னு நான் பாட்டு எழுதேன் உங்களுக்கு உலகத்தின் சினேகம் தள்ளிடவே அது ஸ்னேகம் பிடிக்கும் இந்த உலக உடனே சிநேகனாக தான் பார்க்கும் லோத்துவே நீ போய் சோதம் குமரால இருந்த உடனே ஆப்ரஹாம் கூடாரத்தில் இருந்தா நீ அங்கே போய் மாளிகையில் இருந்தடா கட்டப்பட்ட வீட்டில் இருந்தடா அங்கே போன உடனே உங்கள் பெரியப்பா அல்லது உன்னோடு அப்பாவுடைய உறவினர் அவர் கூடாரத்தில் இருந்து வாழ்ந்தவர் அவர் பெரிய சீமானா இருந்தாலும் ஆட்டிடியூடு கூடார வாசிக்கிற ஆட்டிடியூடு தான் ஆண்டவர் அவருடைய விசு அவரை விசிட் பண்ணும்போது போது கூடாரத்துல தான் இருக்கிறாரு லோத்துவ விசிட் பண்ணும்போது அவர் ஒளிமுக வாசலில் உட்கார்ந்து இருக்கிறார் மேயர் ஆயிட்டாரு அங்கே தகராறு நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும் பத்தொன்பதாவது அதிகாரம் ஆதி ஆமத்தில் அங்க அவங்களோட ஒட்டி போயிட்டாரு அவங்க வந்து எல்லாம் ஆண் புணர்ச்சிக்காரர்கள் வீட்டை சூழ்ந்து கொள்றாங்க ரெண்டு தேவதூதள் தான் வீட்டில் வந்திருக்காங்க எங்களுக்கு அவனை கொண்டு வா நாங்கள் அவனோட சம்யோகம் பண்ண வேண்டும் என்று கதற்கிறார்கள் கத்துக்கிறார்கள் லெசன் வாய் தே கேம் டு த ஹவுஸ் ஆஃப் லாட் இன்னைக்கு எல்ஜிபிடின்னு சொல்கிற அந்த காரியத்துக்கு உலகத்தில் கொடிகட்டி பறத்துறான் பெண்ணோடு பெண் ஆணோடு ஆண் என்கிற உறவுக்கு உலகம் முழுவதும் பெரிய வரவேற்பு சகோதரங்கிற இவன் உலகத்துக்குள்ள போனதுனால ஆனா தெரியல நம்ம சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது எப்படி இருக்கணும் வாசியா வாழலாம் நம்ம நீதி அரசர்கள் சொல்லுகிறாங்க என் தனமே பிள்ளை மகா உன் இள வயதா இருக்கும்போது பதிமூணு வயசுல பதினஞ்சு வயசுல ஒரு ஹோமோசெக்ஷலா வாழ்ந்து கொண்டிருப்பது உனக்கு தெரியாமல் இருக்கலாம் ஹாஸ்டல்ல போய் பாருங்க ஹோம்ஸ்ல போய் பாருங்க வெறுக்கிற அருவறுப்புக்கான காரியத்தில் பெண்ணோடு பெண் ஆணோடு ஆண் வரவு உலகத்துக்குள்ள போயாச்சு அங்க போனா எல்ஜிபிடி தான் அமருது அது பிறகு எல்ஜிபிடி க்யூ பிளஸ் என்னை கேட்கிற அருமையானவர்கள நீ உலகத்துக்கு சிநேகமா இருந்தா உன் பிள்ளையுடைய லைஃப் எப்படி இருக்கு லோத்து காட்டி கொடுக்குறான் நீ உலகத்துக்குள்ள இருந்ததுனால அந்த பெண்கள் கல்யாணம் பண்ண போற பெண்கள் நிச்சயமாக்கப்பட்ட பெண்கள் பார்த்ததெல்லாம் கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா அப்படின்னு உறவு உடைக்கப்பட்டது பார்த்ததுனால்தான் மலையில போய் லோத்து போது ஒருத்தி ஒருத்திட்ட பேசுறா அடியே நமக்கு பிள்ளை எப்படி உண்டாகும் அம்மா சத்து போனதை பற்றி அவளை கவலை இல்ல அம்மா பின்னால திரும்பி உப்பு தூண் ஆயிட்டா கவலை இல்ல ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு கவலை பூரா ஹவ் ஐ கேன் பிகம் பெர்கனன்ட் இருந்து வெளிய வரக்கூடாம தாமதம் பண்றான் வேற வழி இல்லாம தேவதூதர்கள் ஜபத்தை கேட்டு இழுத்து கொண்டு வர வேண்டியதாய் அப்படி உலகத்தோடு ஒட்டி போயிட்டான் அவங்க வந்த போது வெளியே போயி என்ன பிரதர் உனக்கு எப்படி பிரதரானா பிரதர் பிரதர் நல்லா கவனிங்க உறவு வைத்துக் கொள்ளுங்கள் பக்கத்து வீட்டுல உறவு வச்சீங்க எழுத்து வீட்டில் உறவு வச்சீங்க வேலை செய்யற இடத்துல உறவு ஆனா உங்க ஸ்னேகம் எது வரைக்கும் போன கோடு போட்டு வச்சீங்க

ஹவு ஐ கேன் செக்ஸ் செக்ஸ் அக்கா பேச்சு நடக்குது அவங்க என்ன சொல்லியிருக்கணும் அம்மா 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 தாண்டி உலகத்தை திரும்பி திரும்பி பார்த்து இப்படி போனாங்க ஆண்டவர் பார்க்காத நீ இருந்துட்டா பாரு பொம்பளை பிள்ளைங்கள சொல்லி அழுது இருக்கணும் பட் இஸ் ரதர் செக்ஸ் செக்ஷுவல் அர்ஜ் உடனே ஒருத்தி சொல்றா அப்பா அவர் நல்லா குடிக்க கொடுத்துறேன் இன்னைக்கு நான் அவரோட போய் படுக்கிறேன் நாளைக்கும் குடிக்க கொடுத்த உடனே அவரோட என் வேதம் சொல்கிறது அவர்கள் படுத்ததையும் எழுந்திருந்ததையும் லோத்து அறியவில்லை ஹி வாஸ் சோ டெட் உலக சிநேகவனை மறித்தவனா மாத்திரும் உன் பிள்ளை உனக்கு என்ன செய்ததுன்னு கூட தெரியாது ரெண்டு சாபமான சந்ததியை விட்டு போற பிள்ளைகளை பெற்று விட்டான் அவங்களுக்கு பேர் மொவாப் அம்மோனியர் உன் பிள்ளை இந்த உலகத்துக்கு சாபமா வரணும் சாபமான சந்ததியை விடணும்னு வாஞ்சிக்கிறியா உலகத்தோடு வாழு உலகத்தோடு சினேகமா வாழு போடு in your relationship with the world in your relationship or of the fellowship ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் ஃபெல்லோஷிப்புக்கும் உள்ள வித்தியாசம் பிடிங்க ஃப்ரெண்ட்ஷிப்னா ஹலோ சார் பிரைஸ் அலோட் நல்லா இருக்கீங்களா ஆ உங்கள் பிள்ளை நல்லா இருக்கா இது ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஃபெல்லோஷிப் இல்லை ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணுகிற நீ அதுக்கு பேர் ஐக்கியம் நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் அப்படியே குமாரனாக இயேசு கிறிஸ்துவோடும் இருக்குதுன்னு சொல்லணும் நீ அதுக்கு பேர் ஐக்கியம் அது கம்யூனியன்ல வெளிப்படுது இதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை ஆனால் அதை குறித்து ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க யாரை விட்டணும்னு சொல்றாரு பாருங்க கொஞ்சம் காட்டி கொடுக்குற வேகமா புரிந்து கொள்ள முடியாக வாசிக்கலாம் ஒன்று குருந்தியர் ஐந்து ரெண்டு அதுக்கு பிறகு பதிமூன்று அதுக்கு முன்னால் வாசிக்கலாம் ரெண்டு தசுலோனிக்கர் மூன்று ஆறு வாசிங்க ரெண்டு தசுலோனிக்கர் மேலும் சகோதரரே மேலும் சகோதரரே எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறமையின்படி ஏற்றுக்கொண்ட முறமையின்படி நடவாமலும் ஒழுங்கற்று நடக்கிற ஒழுங்கற்று நடக்கிற இவர்களிடம் சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கத்ரா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் கட்டளையிடுகிறோம் கட்டளை இடுகிறோம் இட்ஸ் அ கமென்டா மறுபடியும் வாசிங் மேலும் சகோதரரே மேலும் சகோதரரே எங்களுடைய எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறமையின்படி நடவாமல் முறமையின்படி நடவாமலும் ஒழுங்கற்று நடக்கிற ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் எந்த சகோதரனை நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கத்தரா உங்களுக்கு கட்டளை இடுகிறோம் நல்ல கவனிங்க பவுல் ஒரு இடத்துல மட்டும் தான் எழுதல இப்ப வாசிங்க ஒன்று குறஞ்சு ஒன்று குறைஞ்சியது ஐந்து ரெண்டு இப்படிப்பட்ட காரியம் செய்தமனை எப்படிப்பட்ட காரியம் முந்தன வாசநாத வாசகன் உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டாயிரு உண்டா உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறது ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொண்டு அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமா இருக்கிறதே இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமா படைந்து இருக்கிறீர்கள் இத சொல்லிட்டு பவுல் சொல்றார் வசனம் புறம்பை இருக்கிறவர்களை குறித்து புறம்பை இருக்கிறவர்களை குறித்து தேவனே தீர்ப்பு செய்வார் தேவனே சீப்பு போல அவங்களை பற்றி எனக்கு கவலை இல்ல ஆகையால் அந்த பொல்லாதவனை அந்த பொல்லாதவனைங்களை விட்டு தள்ளி போடுங்கள் விபச்சார காரணம் உங்களை விட்டு தள்ளுறதுக்கு சபைக்கு சத்துவமே இல்ல என்ன அவர்தான் தான் நிறைய காணிக்க கொடுக்கிறாரு தெரியுது விபச்சாரத்துல இருக்கிறான்னு தெரியுது மாற்றான் மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று தெரிகிறது சபைக்கு தில்லு எனக்கு வெசில எழுதின பாட்லேயே ரொம்ப அதிகமா பிடிச்ச பாட்டு இதோ மனிதர்கள் மத்தியில் வஸ் செய எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே எல்லாரும் சேர்ந்து பாடலாமா இதும் மனிதர்கள் மத்தியில் வசம் செய்பவரே கரங்களை சுயத்தி பாடலாம் எங்கள் நடுவிலே சித்திட விரும்பிடும் தெய்வமே உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை தூதிக்கீரோ ஏசுவே பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் ஏசுவே அக்கு சிங்கா சென் உம்மை தூதிக்கிரோம்bahும் ஏ liedசுவே பரிசுத்தன் அலங்காருத் துடனே உमமை தொழுகிரோம் எங்கள் yengar sa ba ile u la vi dung yengar lo den dung ba sam say dung yengar cu dung ba the u la vi புறம்பை இருக்கிறவளை குறித்து நான் தீப்பு செய்ய தேவன் செய்யட்டும் இன்னொரு வசனத்தை முன்னூத்தி மூத்தை ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இந்த இந்த நல் நல் சிலர் தள்ளிவிட்டு சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படு கப்பலை சேதப்படுத்தினார்கள் அலக்சந்திரம் அப்படிப்பட்டவர்கள் வேறே சொல்றார் இம்மனே அலெக்சாண்டரும் அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் தூசியாதபடி சிக்ஷிக்கப்பட அவர்களை சாத்தானிடத்தில் ஒப்பு கொடுத்தேன் தள்ளிவிட்டவனை நீ தள்ளிவிடு get rid of such people those who lost their conscience இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம் நேரம் இல்ல ஆறாவது அதிகாரம் ஒண்ணு திமுத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் கெட்ட சிந்தை உள்ளவர்களும்

என்ன வேதம் மறக்கப்பட்டு போயிட்டுள்ளவா என் வேதத்தை எழுதி கொடுத்தேன் அவர்களோ அந்நிய காரியமாய் நினைகிறார்கள் என் வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன் அவர்களோ அந்நிய காரியமாய் எழுதுகிற நினைக்கிறார்கள் என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே நம்முடைய சபைகள் ஏன் சொலிக்கவில்லை நம்முடைய சபைகள் தூத்துக்குடி பட்டணத்தில் எல்லா அரசியல் வாங்கி வந்து சபை கேட்கணும் என்னையா நாங்கள் செய்யணும் இந்த என்னையா செய்யணும் இங்கே கேட்கணும் நம்ம நம்ம போய் அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம் சார் கீதா ஜீவனும் நானும் இந்த தடவை சென்னையிலேருந்து வரும்போது இந்த சீட்ல அவங்க எடை விட்டுட்டு இந்த சீட்ல நான் ஏன்னா அவங்க அப்பா பெரிய சாமி வீட்டுக்கு பக்கத்தில் கீதா ஹோட்டல் ஜி பக்கத்தில் எனக்கு மீட்டிங் நடந்ததுனால மீட்டிங் நடத்தினவங்க என்னை கூப்பிட்டு போனாங்க நான் அவங்க வீட்டுக்கு போய் ஜோ பண்ணியிருக்கேன் எனக்கு தெரிஞ்சிட்டி இவங்க தான் கீதா ஜிவன்ட்டு இந்த சீட்டில் நான் நடுவில் ஏர் ஹோஸ்டர்ஸ் போகிறது பிறகு அந்த சீட்டில் அவங்க நம்ம ஆளாக இருந்தான்னு சொல்லுவான் இன்றைக்கு தெரியுதுங்களா உங்கள் மேலே கை வச்சு நான் தான் அன்றைக்கி நீங்கள் வைங்கன்னு சொன்னேன் தெரியுமா அப்படின்னு சும்மாவாது புருடால் விடுவான்

யூ பி தேர் ஐ பி தேர் ஃபினிஷ் அவங்களா காட்டு கேட்டாங்கன்னா உங்கள் ஃபோட்டோ அடிக்கடி போஸ்டரில் வருது நீங்கள் யாருன்னு அவங்க கேட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி இந்த ஊரில் இருந்து பீகாருக்கு போனோன்னு சொல்லியிருப்பேன் நான் எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரணும் கொண்டு வரணும் ஏனென்றால் எருசலேமின் உயர் பருவதத்தில் சபை ஸ்தாபிக்கப்பட்டு ஜாதிகள் ஜனங்களிடத்தில் ஓடி வருவார்கள் அங்கே வேதம் உண்டு என்று சொல்கிற காலம் வர வேண்டும் அப்படி சொல்கிறவங்க மாத்திரம் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்